ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி 5.2ல் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு கபடி அணி 20 பந்தயங்களில் எடுத்த புள்ளிகள் பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளது. 36, 35, 27, 28, 29, 31, 32, 31, 35, 38, 38, 31, 28, 31, 34, 33, 34, 31, 30, 29. அந்த அணி எடுத்த புள்ளிகளின் முகடு காண்க. அப்போ முகடு காணோம்னு நம்ம ஃபஸ்ட்டு அட்டவணை படுத்தலாம். அட்டவணை படுத்திட்டு அதுக்கப்புறம் எழுதலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு 20 பந்தயங்களில் எடுத்த புள்ளிகளை அட்டவணைப்படுத்துக. அப்போது இதில் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 27லேருந்து 38 வரையும் நம்பர் கொடுத்துக்கிறாங்க. 27லேருந்து 38 வரையும் நம்பர் கொடுத்துக்கிறாங்க. அது வச்சு நம்ம அட்டவணை போடலாம். அப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கட்டம் போட்டுக்காம போட்டுங்கன்னு இங்கே புள்ளிகள், அதுக்கப்புறம் இங்கே நேர்கோட்டு குறிகள், அதுக்கப்புறம் இங்கே நிகழ்வெண். அப்போ புள்ளிகள் எவ்வளோ? 27லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லணுமா? அப்போது 27, இது 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 38 வரையும் கொடுத்துக்கிறாங்க. இதுங்களா? அப்போது இப்போது நம்ம இந்த நம்பர்ஸு அதில் எத்தனை முறை இருக்குன்னு நம்ம இங்கே கண்டுபிடிக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு 27 பார்க்கலாம். பாருங்கள், இது 1, அதுக்கப்புறம் 27 எங்கேயும் கொடுக்கல, 27 1 கொடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் 28 கூட பார்த்துக்கோங்க. பாருங்கள், 1 1, இது 2, 28 2 கொடுத்துக்கிறாங்க. அப்போ 27 எவ்வளோ? 1. அப்போது இது நிகழ்வெண் 1, இது 2 சொல்லியிருக்காங்களே 28, அப்போ 2 கோடு வரும். அப்போ இது இங்கே 2ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், 29, இங்கே 1, அதுக்கப்புறம் இங்கே 2, 29. அதுக்கப்புறம் 30 பாருங்கள், 30 இங்கே 1 1 தான் இருக்குது. அப்போ 29 2, 30 1. அப்போது 29 2னா இங்கே இந்த மாதிரி 2 குழி, இங்கே 2ன்னு வர நிகழ்வெண். 30 பார்த்தீங்கன்னா 1 தான் இருக்குது, அதனால 1, இங்கே 1. அதுக்கப்புறம் 31 பார்க்கலாம்.
பாருங்கள், 31 எங்கே கொடுத்துக்கிறாங்க? இது 1 2 3 4 4, இது 1 5. அப்போது 5 கொடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் 32 கூட பார்த்துக்கலாம். பாருங்கள், 1 32 வந்து 1 தான் இருக்குது. அப்போது 31 5. அப்போது 1 2 3 4, இது 5. இந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா அப்போ இது 5. அப்போ 32 1 இன்ச்சு, அதனால இங்கே 1. அதுக்கப்புறம் 33 34 பார்க்கலாம். அப்போ பாருங்கள், 33 இங்கே 1 இருக்குதுங்களா? இது 1 தான் இருக்குது, 33. அதுக்கப்புறம் 34 பார்த்தீங்கன்னா இது 1 2 இருக்குது. அப்போது இது 1 தான் இருக்குது. அப்போ இங்கே 1. இது பார்த்திங்கன்னா 2 இருக்குது. அப்போ 2 கோடு. அப்போ இங்கே நிகழ்வெண் 2ன்னு வரும். அதுக்கப்புறம் 35 36 பார்க்கலாம். அப்போ பாருங்கள், 35 1 2 2 இருக்குது. அதுக்கப்புறம் 36 1 1 தான் இருக்குது. 35 2 இருக்கப்போ இங்கே 2, இது 2. 36 1 இருக்குது, அதனால 1, இங்கேயும் 1. அதுக்கப்புறம் பாருங்கள், 37 38. அப்போது 37 பார்த்தீங்கன்னா பாருங்கள் எங்கேயும் கொடுக்கல. அதுக்கப்புறம் 38 பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், 1 2 2 தான் கொடுத்துக்கிறாங்க. அப்போது இதில் கொடுக்காதனால 0, இதுவும் 0, இங்கே டேஷ்ன்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே 38 எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? 2. அதனால இது 1, இது 2, இது 2. அப்போ கடைசியான மொத்தம் அவங்க 20 புள்ளிகள் தான் சொல்லியிருக்காங்க. இது கூட்டினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக 20 வரணும். பாருங்கள், 1 2 கூட்டினீங்கன்னா 3, 3ஓட 2 கூட்டினீங்கன்னா 5, 5ஓட 1 கூட்டினீங்கன்னா 6, 6ஓட 5 கூட்டினீங்கன்னா 11, 11ஓட 1 கூட்டினீங்கன்னா 12, 12ஓட 1 கூட்டினீங்கன்னா 13, 13ஓட 2 கூட்டினீங்கன்னா 15, 15ஓட 2 கூட்டினீங்கன்னா 17, 17ஓட 1 கூட்டினீங்கன்னா 18, 18ஓட 2 கூட்டினீங்கன்னா 20. அப்போ மொத்தம் 20. அப்போது இது புள்ளி நிகழ்வெண் பாருங்கள், எதில் 5 தான் அதிகமாக இருக்குது. அப்போ 5 எதுக்கு? 31. அப்போது இதுக்கு முகடு பார்த்திங்கன்னா 31ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் அதிகபட்ச நிகழ்வெண்ணான எண்ணான 5 ஆனது எதுக்கு வருது? 31க்கு. 31 என்ற மதிப்புடன் ஒத்திருக்கிறது. அதுக்கப்புறம் எனவே இத்தரவுகளின் முகடு 31 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ரெண்டாவதுக்கு ஆன்சர்.